ஜெம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அஜித் நடிக்கும் thunivu அப்டேட் செய்திகள். அயோக்கியர்களின் ஆட்டம்தான் thunivu. இது வழக்கமான அஜித் படமல்ல சொல்கிறார் இயக்குனர் வினோத். எச் வினோத் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கும் படம் thunivu. இது ஒரு கற்பனை கதை என்கிறார் வினோத். இந்த படத்தை தொடர்ச்சியாக 55 நாட்கள் படமாக்கி இருக்கிறோம். வித்தியாசமான கதைக்களம், இதுவரை படப்பிடிப்பு நடத்தாத வெர்ஜின் லொகேஷன்ஸ் என்றார் வினோத். இந்த படத்தில் இயல்பாக அஜித் எந்த தோற்றத்தில் இருக்கிறாரோ அதையே பயன்படுத்தி இருக்கிறோம். அஜித் இந்த படத்தில் இதுவரை நடிக்காத ஒரு கேரக்டர். அயோக்கியர்களின் ஆட்டம்தான் இந்த படம். இந்த படத்தின் பேங்கி கொள்ளை காட்சி அண்ணா சாலையில் எடுத்தோம் சென்னையில். உடனே எல்லோரும் இது வங்கி கொள்ளை பற்றிய படமா என்று சொன்னார்கள். வங்கி கொள்ளை படம் கதையில் ஒரு அங்கம், ஆனால் வங்கி கொள்ளை மட்டுமே கதையின் கதைக்களம் அல்ல. இந்த படத்தில் 3 பாடல்கள். ஒன்று டைட்டில் சாங், ஒன்று மாண்டேஜ் சாங், ஒரு மட்டும்தான் நேரடியாக ஷூட் பண்ணோம். மஞ்சு வாரியர் கதாநாயகன் நடித்திருக்கிறார். மஞ்சு வாரியர் ஏற்கனவே malayalam நடிகர் திலீப்பை விவாகரத்து செய்தவர். மஞ்சு வாரியர் அஜித்துக்கு ஜோடியாக நடிக்கிறார்கள் என்று செய்தி போடுகிறார்கள். அது சுத்த பொய். இந்த படத்தில் அஜித்துடைய காதலியாகவோ மனைவியாகவோ ஜோடியாகவோ மஞ்சு வாரியர் நடிக்கவில்லை. அஜித்துடைய விசாரணை குழுவில் ஒருவராக மஞ்சு வாரியர் வருகிறார், அவ்வளவுதான். இந்த படத்தில் சமுத்திரகனி காவல்துறை அதிகாரியாக வருகிறார். பட்டிமன்ற பேச்சாளர் மோகன சுந்தரம் பத்திரிகையாளராக வருகிறார். ஜிப்ரான் இசையமைத்திருக்கிறார். இந்த படத்தில் பல சண்டை காட்சிகளில் அஜித் டூப் போடாமல் அவரே நடித்தார். பல நேரங்களில் கீழே விழுந்து முட்டியில் காயம் ஏற்பட்டது. அந்த முட்டியில் ஏற்பட்ட காயத்தை கூட, வலியை கூட பொருட்படுத்தாமல் அஜித் நடித்தார் என்று சொன்னார் இயக்குனர் எச் வினோத். நம்முடைய சந்தேகம் என்னன்னா, அண்ணா சாலையில அஜித் நடிக்கிற thunivu படத்தினுடைய வங்கி கொள்ளை காட்சி படமாக்கப்பட்டது. போலீசார் பாதுகாப்புடன் தான், அரசு அனுமதியுடன் தான் அண்ணா சாலையில் படமாக்கப்பட்டது. ஆனால் அந்த படப்பிடிப்பில் அஜித் வரவில்லை. அஜித்துடைய டூப்பு தான் நடித்தாரு. இதனால ரசிகர்கள் ஏமாந்து போனார்கள்.
ரசிகர்களுக்கு தெரியும்படியாக வெளியில் வர ஏன் அஜித் அச்சப்பட்டார்? இது அஜித்துக்கு சீர்கேடு அல்லவா? அஜித் படத்திலே டூப்பு தான்யா என்று சொல்வார்கள். ஆனால் அதற்காக பத்திரிகைகளுக்கு விசேஷமாக அறிக்கை கொடுத்தார். இந்த மாதிரி எல்லா படங்க எல்லா காட்சிகளையும் டூப் போடாமல் தான் அஜித் நடித்தார் என்று சொல்லி. யார் காதில் பூ சுற்றிக்கிட்டு இருக்கீங்க? எதற்காக அண்ணா சாலையிலே படமாக்கப்பட்ட காட்சியிலே அஜித் நடிக்கவில்லை, நடிக்க வர மறுத்தாரா என்பதும் நம்முடைய கேள்வி. அஜித் இரட்டை வேடத்தில் நடிக்கிறார் என்பதும் பத்திரிகையில் பரபரப்பாக வந்த செய்தி. இது பற்றி வினோத்துடன் கேட்டதுக்கு வினோத் என்ன சொன்னார்? அது பற்றி இப்போது நாம் சொல்ல முடியாது. பஞ்சாபில் நடந்த ஒரு வங்கி கொள்ளை கதை இந்த படத்தில் வருகிறது, அதில் எந்த சந்தேகமுமே இல்லை. கொரோனா காலகட்டத்திலையும் இந்த படத்தை தள்ளி வச்சோம். நிறைய நாட்கள் இந்த படத்துக்கு கேப்பு வந்தது. ஆனால் அதே சமயத்தில் படப்பிடிப்புக்கு வராமல் டிமிக்கி கொடுத்து விட்டு அவர் பைக் ரேஸில் கலந்து கொள்ள போயிட்டாரா, இல்லை பைக்கு ஓட்ட போய்விட்டாரா அஜித் என்று சொல்கிறார்கள் அல்ல. படப்பிடிப்பு இல்லாத நாட்களில் தான் வெளிநாடுகளில் கூட அவர் பைக் ஓட்டும் சாகசத்தில் பங்கேற்றார் என்று சொன்னார் எச் வினோத். இந்த படத்தில் படப்பிடிப்பு குழுவினரை அதிர்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடந்தது. அஜித் படத்தில் உள்ள thunivu படத்தின் 2 பாடல் காட்சிகளும் இணையதளத்தில் வெளியானது. அதிர்ச்சியோ அதிர்ச்சி. உடனடியாக செயல்பட்டு இணையதளத்தில் லீக்கான அந்த 2 thunivu படத்தினுடைய பாடல் காட்சிகளையும் நீக்கிவிட்டார்கள் படப்பிடிப்பு குழுவினர். படப்பிடிப்பு குழுவினர் யாரோ செய்த விஷமத்தனம்தான் இது என்று படப்பிடிப்பு குழுவினர் நம்புகிறார்கள். யார் இந்த பாடல் காட்சிகளை இணையதளத்தில் வெளியிட்டது என்று படப்பிடிப்பு குழுவினர் விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக திட்டமிட்டபடி பொங்கலையொட்டி ஜனவரி 12ஆம் தேதி thunivu வெளிவரும் என்று சொன்னார் போனி கபூர். இந்த படத்தை தமிழகத்தில் வெளியிடுபவர்கள் Red Giant Films, Udhayanidhi Stalin MLA. இது இவர்களுக்கு கூடுதல் சிறப்பு அம்சமாகும். இது முற்றிலும் பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த படம். இது வழக்கமான அஜித் படம் அல்ல. இதற்கு முன்பு சில படங்களில் அஜித் புதிய பாணியில் நடித்திருப்பார். இதில் அப்படி அல்ல, முற்றிலும் வித்தியாசமாக அவருடைய தோற்றமும் இருக்கும், வசன உச்சரிப்பும் இருக்கும், மாடுலேஷனும் இருக்கும். எனவே ஒரு வித்தியாசமான அஜித் குமாரை வெளியில் கொண்டு வர முயற்சித்திருக்கிறேன் என்று சொன்னார் எச் வினோத். அத்துணிவு படத்தினுடைய தயாரிப்பாளர் போனி கபூர் சமீபத்தில் உதயநிதி ஸ்டாலின் எம்ஏவை சந்தித்து பூங்கொத்து கொடுத்து தன்னுடைய படத்தை வெளியிட செய்தமைக்காக நன்றி தெரிவித்தார்.